YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி மாதத்திற்கான rasi palan எப்படி இருக்கும், தொழில் எப்படி இருக்கும், பொருளாதார நிலை எப்படி இருக்கும், எந்த கடவுளை வழிபடணும், என்ன கலரை நம்ம யூஸ் பண்ணணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி மாதம் கடகராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்?
கடகராசி அப்படின்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா அஷ்டம சனி, இந்த ராகு கேது பயிற்சி இதெல்லாம் சொல்லி பயம்புத்தி வச்சிருப்பாங்க.
ஆமா.
அது வருஷ பலன். கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த இந்த மாதம் வந்து அவங்க ராசிநாதனே மூணுல இருக்காங்க.
ம்
முயற்சிகள் அனைத்து வெற்றி ஏற்படுத்தி கொடுக்க போகுது.
ம் ம்
கடகராசி ஜாதகரை பொறுத்த வரைக்கும் கடந்த மாதம் வந்து சில தட்டுப்பாடுகள், செலவுகள் இருந்திருக்கலாம்.
ம்
ஆனா இந்த மாதம் வந்து செலவுகள் ரொம்ப குறைவாகவும் நல்ல சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்க போகுது.
ம் ம் கடகராசிக்காரர்களோட தொழில் எப்படி இருக்கும் இந்த மாதம்?
தொழில் ஸ்தானத்துல குரு பகவானே அமர்ந்திருக்காரு. புதிய யுத்திகள் தோட போது, தொழில்ல இருக்கக்கூடிய முடக்கத்துக்கு காரணம் என்னன்னு தெரிய போது, தொழில வந்து இப்போ ஒரு தொழில் நடந்துட்டு இருக்கிறத புதுப்பிக்கிறதுக்குரிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரப்போகுது.
ம் ம் ஓகே. உத்தியோகம் என்ன மாதிரி இருக்கும்? என்ன மாதிரியான மாற்றங்கள் கொடுக்கும் உத்தியோகம்?
உத்தியோகஸ்தானத்துல வந்து கொஞ்சம் டென்ஷனை குறைச்சிக்கிறது சிறப்பா இருக்கும். ஏன்னா உத்தியோகஸ்தானம் சொல்லும் போது பாத்தீங்கன்னாக்கா ராகு கேதுக்கு மிட் பாயிண்ட்ல ஆறாம் பாவம் இருக்கு. சோ இது தேவையில்லாத விஷயங்களை தலையிடுறது, அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி போறது, உபத்திரங்களை தவிர்க்கிறது சிறப்பா இருக்கும். இல்ல தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்கிறது நல்லா இருக்கும்.
கடகராசியில இருக்கிறவங்க வந்து இந்த மாதம் வழிபட வேண்டிய அதி தேவதையும் அதோட வழிபாட்டு முறையும் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஸோ கடக ராசின்னு சொல்லும் போதே வந்து பாத்தீங்கன்னாக்கா பெண் ராசி, அது முழுமையான பெண் ராசி. அந்த ராசிக்கு உண்டான அதிபதி வந்து சந்திர பகவான். ஸோ எந்த கோவிலையும் தாயார்னு இருக்காங்க பாத்தீங்களா, அதெல்லாம் சந்திரன் தான். அலங்காரமா இருக்கக்கூடியவ சுக்கிரன். தாயார் சாதா ஒரு காட்டன் புடவை கட்டிட்டு நல்ல ஒரு பூ மாலை போட்டுட்டு உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. அந்த தாயார் வந்து சந்திர பகவான்.
சில இடங்கள்ல துர்க்கை அம்மனுமே அந்த மாதிரி இருக்கும், வழிபடலாம்.
ஆஹ் துர்கை அம்மன் போகும்போது பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் உள்ள வந்துருவாரு.
ம் ம்
இது சந்திரன், சாந்த ரூபமா இருக்கக்கூடிய அம்பாள்.
ஆமா. ஓகே ஓகே.
சோ அந்த மாதிரியான அம்பாள்களை வந்து வீட்டு ப அதாவது நிறைய பேர் வந்து இருக்கிற இடத்த விட்டுட்டு வெளியூருக்கு ஓடிடுவாங்க. நீங்க இருக்கிற இடத்துல எது பிரசத்தியான சிவன் கோயில், அந்த கோவிலோட தாயாரை இவங்களோட ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு ஒரு சங்கல்பம் எடுத்து வழிபாடு பண்ணாலே இந்த ஜாதகத்தை அது இயக்கி கொடுக்கும்.
கடகராசியில இருக்கிறவங்க இந்த மாதம் எந்த கலரை யூஸ் பண்ணணும் அதிகமா?
இவங்க யூஸ் பண்ண வேண்டிய கலர் வந்து பாத்தீங்கன்னா சிவப்பு, அதாவது அடர்ந்த மெரூன் கலர்.
அவங்களுக்கு பொருளாதார நிலை இந்த மாதம் எப்படி இருக்கும்?
பொருளாதாரம் நல்லாதான் இருக்கும். பண வருவாய்கள் திருப்தியை ஏற்படுத்தி கொடுக்கும்.
என்ன சொல்லுது? ம் ம்
ஸோ கடன் வாங்குறதும் சரி, கடன் கடன் கொடுக்கறதுலயும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது சிறப்பா இருக்கும். நெருங்கிய நண்பர் தான் அவசரம்னு கேட்கிறாருன்னு கொடுத்துட்டு அவர்கிட்ட இருந்து வர வராம, ஏன்னா ரெண்டாம் அதிபதி வந்து ஏழுல இருக்கு, பதினஞ்சாம் தேதிக்கு மேல எட்டுக்கு போயிடும்.
அப்ப வந்து பாத்தீங்கன்னா உதவி செய்யறேன்னு கொடுத்துட்டு அதுவே உபத்திரத்தை சந்திக்கும். பணம் விஷயத்துல கேர்ஃபுல்லா இருக்கிறது நல்லா இருக்கும்.
தாந்திரிக பரிகாரம் எப்படி இருக்கும்?
இவங்களோட ஜாத இந்த கோச்சார கிரக நிலையா இந்த மாசம் வெற்றியை தரத்துக்கு இவங்க செய்ய வேண்டியது அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய குரு பகவான், குரு பகவான்னா தட்சிணாமூர்த்தி இல்ல, நவகிரகத்துல இருக்க குரு பகவானுக்கு போயிட்டு ஒரு நெய் தீபம் ஏத்தி ஒன்பது முறை வலம் வந்து நமஸ்காரம் பண்ணிட்டு வர்றது நல்ல சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும்.
கடகராசியில இருக்க மாணவர்களுக்கு படிப்பு நிலை, கல்வி எப்படி இருக்கும்?
படிப்பு மிக சிறப்பா இருக்குங்க. படிப்பு கடகராசியை பொறுத்த வரைக்கும் படிப்பு பத்தி கவலைப்பட தேவையில்லை.
கவலை இல்லை.
நாலேஜ், அதாவது ஐக்கியூ அதிகரிக்கக்கூடிய மாசமா இது இருக்க போகுது. ஏன்னா நாலாம் பாவத்தை குருவே பாக்குறாரு. இது வரைக்கும் குழந்தைங்க சொல் பேச்சு கேட்கல அப்படின்னு ஃபீல் பண்ண பேரண்ட்ஸ் கூட, அதாவது ஒரு வயசு குழந்தையில இருந்து அறுபது வயசு குழந்தை வரைக்கும் சொல் பேச்சு கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்க கூட இப்ப அந்த குழந்தை வந்து சிறப்பா இருக்கும். ஏன்னா இவ்வளவு நாளா டென்ஷன்ல இருந்துட்டு இருக்கும், குரு ராகு பார்வையில இருந்துச்சு, நல்ல குழந்தைய கெட்ட பேர் எடுத்திருக்கோம். ஆனா இப்ப வந்து அதை ரியலைஸ் பண்ணக்கூடிய மாதமா இருக்கும். இல்ல இந்த குழந்தை பண்ணல, நம்ம திட்டிட்டோம் அப்படின்றது தெரிய வரும்.
ஆ ஓகே.
சோ இந்த இந்த மாசம் படிப்பை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்கு சிறப்பா இருக்கு.
கடகராசிக்காரர்கள் திருமணமானவர்களுக்கு இல்லற வாழ்க்கை எப்படி இருக்கும்? திருமணம் தடையா போய்கிட்டே இருக்கும், அவங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றம் இருக்கும்?
திருமணம் ஆனவங்களுக்கு அப்படின்னு பேசும்போது பாத்தீங்கன்னாக்கா ஏழுல இருக்கார் சூரியன், கொஞ்சம் ஷார்ட் டெம்பர் கொஞ்சம் அதிகமா இருக்கும். சின்ன விஷயத்த பெருசா பேசக்கூடிய வாய்ப்புகள் அவங்க மேல தப்பு கிடையாது. இப்ப வர கிரகம் அந்த மாதிரி இருக்கிறதுனால கொஞ்சம் உஸ்ஸுன்னு இருக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ம் ம்
சோ கொஞ்சம் அனுசரிச்சு போனாங்கன்னாக்கா ரொம்ப சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இல்லற வாழ்க்கையில தேவையில்லாத பிரச்சனைகள் இருக்காது. ரெண்டாவது வந்து திருமணம் பேச்சு எடுக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா கடக ராசியை பொறுத்த வரைக்கும் திருமணத்துக்கான வரன்கள் வர்றது வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கும் இந்த மாசம். இருபதாம் தேதிக்கு மேல பேச்சுவார்த்தைகளோ இல்லைன்னா புதிய வரன் வர்றதை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனாலும் கடகராசியை பொறுத்த வரைக்கும் இப்ப அஷ்டம சனி நடக்கிறதுனால ஜாதகத்துல நேரத்தை பார்த்துட்டு ஃபிக்ஸ் பண்ண. ஏன்னா முப்பது வயசு வரைக்கும் வெயிட் பண்ணிருப்பாங்க, முப்பத்தி ஒரு வயசு ஆயிடுச்சு பையனுக்குன்னா வரதை டக்குன்னு முடிச்சிடுவாங்க. அதுக்கு மூலியமா பிரச்சனைகள் தான் இருக்கும். எப்பவுமே ஜாதகத்துல கட்டம் பொருத்தத்தை பார்த்து ஒரு திருமணத்தை ஃபிக்ஸ் பண்றது சிறப்பு ஏற்படுத்தி கொடுக்கும்.
நன்றி மேம்.
நன்றி.